வணக்கம். இது கோயம்புத்தூர் வைத்தீஸ்வரன் ஜோதிட நிலையம். நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ரமணிகண்டன். விதிப்பலன் அறிவோம், வெற்றிகளை குவிப்போம். இன்று வாஸ்து பூஜை செய்ய ஓர் உகந்த நாள். இன்று சித்ரா பௌர்ணமி. இன்றைய நட்சத்திரம் இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கா நேரப்படி இன்று இரவு பத்து முப்பத்தி ரெண்டு வரை சித்திரை, பின்பு சுவாதி. இன்றைய திதி நாள் முழுவதும் பௌர்ணமி திதி. இன்றைய ராகு காலம் மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை. மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் நாள் முழுவதும் சித்திரை நட்சத்திரம். இன்றைய திதி நாள் முழுவதும் பௌர்ணமி திதி. இன்றைய ராகு காலம் மாலை நான்கு மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை. நல்ல நேரம் காலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை. மாலை ஒரு மணி முதல் மூன்று மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் மீனராசி. மீனராசி அன்பர்கள் புது முயற்சி, புது காரியங்கள், தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை உண்டாக்கும். இன்றைய ராசி பலன். மேஷராசி அன்பர்களுக்கு லாபங்கள், பணவரவுகள் அதிகரிக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு எதிர்காலத்தை பற்றிய பயம் உண்டாகும். மிதுனராசி அன்பர்களுக்கு பரிவு, பாசம் அதிகரிக்கும். கடகராசி அன்பர்களுக்கு சுப செய்திகள் வந்து சேரும். சிம்மராசி அன்பர்களுக்கு நன்மைகள் பெய்யக்கூடிய ஓர் உன்னதமான நாள். கன்னிராசி அன்பர்களுக்கு மன கவலைகள் அதிகரிக்கும். விநாயகர் வழிபாடு நன்மையை பயக்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு வீண் செலவு விரயங்கள் ஏற்படும். விருச்சிகராசி அன்பர்களுக்கு குடும்பத்தார் வழியில் அன்பு பாசம் உண்டாகும். தனுசு ராசி அன்பர்களுக்கு தடங்கல்கள் தாமதம் ஏற்படும். மகர ராசி அன்பர்களுக்கு எதிர்பாராத பணவரவுகள் வந்து சேரும். கும்பராசி அன்பர்களுக்கு சுகமான ஓர் நல்ல நாள். மீனராசி அன்பர்களுக்கு போட்டிகள், பிரச்சனைகள் அதிகரிக்கும். சந்திராஷ்டமம் ஆரம்பிப்பதால் கவனம் அவசியம். இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற மற்றும் ஜோதிட ஆலோசனைகளுக்கு இதில் உள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். இந்த நாள் இனி நாளாக அமைய கோயம்புத்தூர் வைத்தீஸ்வரன் ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த ராசிபலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். அப்டேட்ஸ்களை உடனுக்குடன் மொபைலில் பெற அருகிலுள்ள பெல் பட்டனை அழுத்தவும்.